சரியான கூறுகட்ட பிள்ளைய பெத்துக்கிட்டு இங்க சம்மந்திக்காரிக்கு முதல் மரியாதை பண்ண வந்திருக்காவலாம்ல.
எத்தி, அது வந்து இங்க பாருடி, இனி எத்தேன்னு ஒரு வார்த்தை உன் வாயால என்ன கூப்பிட்டேன்னு வச்சுக்க, உன் வாயவே உடைச்சிருவோம் பாத்துக்க. சம்மந்தி, என் மவளை பத்தி நீங்க என்ன பேசுறீங்க? நீங்களே உங்க ரெண்டு கண்ணால பாத்தீங்கல்ல, நல்ல கூறுகட்ட பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. யார கூறுகட்ட பிள்ளைன்னு சொல்றீங்க? என் மவ நல்ல புத்திசாலி பிள்ளைதான். ஆமா, பெரிய புத்திசாலி பிள்ளை. அதான் உயிரோட இருக்கப்பட்ட என்ன பாடையில ஏத்த பார்த்தாலோ. எப்பா, இவ்வளவு நாள் என் மருமக என் வீட்டுக்கு வரணும், என் மகன் கூட ஒத்துமையா இருக்கணும், என் குடும்பமா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய என் மகனுக்கு கட்டி வச்சு நான் தான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஓவரா பேசாதீங்க. என் மகதான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு எங்க வீட்டுக்கு வந்து காத்துல கிடந்தியோ. ஆமா, அப்படியே வீட்டு வாசல்ல வந்துலாம் கிடந்தோம். இனி ஒரு நிமிஷம் உன் மகன் என் வீட்டுல இருக்கப்படாது, கையோட கூட்டிட்டு போயிருங்க. என்னடி முழிச்சிட்டு நிக்க? Chinnaponnu, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
என்னதே உங்க மகன் செஞ்ச வேலைக்கு என்ன படி ஏசிக்கிட்டு இருக்குதியா?
ஆமாடி, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான். ஏக்கா, இந்த மேனகா என்ன வேலைய பாத்திருக்கா பத்தியலா? ஆமா கமலா, எப்படியாப்பட்ட வேலைய பார்த்து வச்சிருக்கா. எம்மாடி, இவளையெல்லாம் நம்பவே கூடாதுப்பா. நல்லா இருக்கப்பட்ட மாமியாருக்கு ஒரு நிமிஷத்துல காரியத்தை பண்ண பாத்துட்டாளே. ஏத்தாடி, இவளை நம்பி ஒரு பேச்ச கூட கேட்கப்படாதுப்பா. ஆமாக்கா, ஐயோ எனக்கே அவங்க மாமியார நினைச்சா பதறுது. அவங்க நிலைமையில இன்னைக்கு நாம இருந்திருந்தோம்னா என்ன ஆயிருக்கும் பாருங்கக்கா. கொஞ்சம் நினைச்சு பாருங்களா. என்ன கமலா நினைச்சு பார்க்க, இதெல்லாம் நினைச்சு பார்க்கக்கூடிய காரியமா? நான் உங்களை 2-3 நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீங்க எந்திரிக்கவே இல்லையா? அதனாலதான் தே இந்த முடிவுக்கு நான் வந்தேன். பாருங்க தே, நான் உங்களுக்கு நல்ல பொறுப்பான மருமகளா தான் நடந்துகிட்டேன். நீங்க செத்து போயிட்டீங்கன்னு நினைச்சு கவலையில என்ன ஆகான்னு கதறு கதறுன்னு கதறுன்னு தெரியுமா? பழம் தேங்காய் பூடி எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷா வாங்கி கொண்டு வச்சிருக்கேன் தே. அப்ப நான் உங்களுக்கு பொறுப்பான மருமகளா தான் நடந்திருக்கேன். பேசாதடி, வாயை திறந்து வாயை பேத்துருவேன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. பொறுப்பா நடந்துகிட்டாலும்ல இவ. கொஞ்சம் அசந்திருந்தோம்னா இன்னைக்கு என் சுவாலிய முடிச்சிருப்படி.
இவெல்லாம் ஒரு மருமவளா? எங்க மாமியாக்காரி நல்ல மவளுக்கு சப்போர்ட் பண்ணில பேசிக்கிட்டு இருக்காவோ.
பாருடி, இனி ஒரு நிமிஷம் கூட என் வீட்ல நீ இருக்க கூடாது, வெளியே போடி. எத்தே, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. 2 நாளைக்கு முன்னாடி தானே இங்க வந்தேன், அதுக்குள்ள எங்க அம்மா வீட்டுக்கு போடி என்ன அனுப்பி வைக்குதியே. ஆமா, அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போயிட்டு வா. ஆள பாரு ஆள. வந்த 2 நாள்ல எனக்கு காரியம் பண்ண பாத்தியே. இன்னும் நீ இந்த வீட்டுல இருந்தேன்னு வச்சுக்க, என் வீட்டையே ரெண்டாக்கிருவ. எனக்கு இருக்கப்பட்டதா ஒத்திக்க ஒரு மவன், அவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் உன்னை கட்டி வச்சேன். ஆனா நீ இப்படி எல்லாம் இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. வெளியே போட்டி முதல்ல. எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு நான் தான் சொல்லுவேன். இப்ப எங்க மாமியாரே எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்காவல. இந்த மாதிரி கூறுகட்ட பிள்ளைய பெத்துக்கிட்டு நிக்காவ பாரு அம்மகாரி, அப்படியே படைய திரட்டிக்கிட்டு வந்துட்டாவோ. இந்த பாருங்க சம்மந்தி, உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நாங்க எல்லாரும் வந்தா பாத்துடுங்க. சும்மா எங்களை பத்தி எல்லாம் தப்பா பேசாதீங்க. ஆமா, உங்க மக பண்ண வேலைக்கு உங்களை எல்லாரையும் வாசல்ல நிக்க விட்டு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாரேன். ஆள பாரு ஆள, நல்ல மவளை பெத்து வச்சிருக்காவோ. ஏத்தி நல்ல பிள்ளைய பெத்து வச்சிருக்காவோன்னு எங்க அம்மா கிட்ட நீங்க என்ன பெருமையா தானே பேசுவீங்க?
இவ கூறுகிட்ட குக்கர்ல கூறுகிட்ட குப்பை. மாமியார் இவளை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு கிடக்காவோ என்னமோ நல்ல பிள்ளைன்னு சொல்லுதாவோன்னு பெருமையால பேசுதா.
இங்க பாருடி, இனிமேல் உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ. எத்தே, இப்பதானே என்ன நல்ல பிள்ளைன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதியே. சரியான மரமண்டை, இவகிட்ட நான் என்னத்த சொல்ல? இம்மாடி Chinnaponnu, உன் சம்மந்தியாரு ஏம்மா இப்படி இருக்கா? நான் என்னத்த சொல்லுவேன், அவ என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கான்னு பாத்தியா?
அவளை பத்தி நான் இன்னும் புதுசாவா சொல்லணும்? அதான் ஏற்கனவே தெரியுமே.
ச்சே, என்னத்த சொல்ல? எடி, பல்ல காட்டி சிரிச்சிட்டு கிடக்காத, வாட்டி போவோம். ஏம்மா, கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து நானும் என் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு ரெண்டு மறுவீடு தானே வந்திருக்கோம். என் மாப்பிள்ளை வரட்டும், அவர் கூட சேர்ந்து நான் மூணாவது மறுவீடுக்கு வாரேம்மா. உன் மாமியார் தான் உன்னை இவ்வளவு நேரமா கூறு கட்டவளன்னு சொன்னாவோ, இப்ப நானே சொல்லுவேன், ஏ கூறு கட்டவள. என்னம்மா ஆள் ஆளுக்கு என்ன கூறு கட்டவள கூறு கட்டவளன்னு சொல்லிட்டே இருக்குதியே. இப்ப நான் சொல்லுதம் டி, இனி நீ இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்கப்படாது, வா போவோம். வெளியே போட்டி. இதை என்ன தள்ளாதீங்க. வெளியே போட்டின்னு சொன்னா வெளியே போயிடணும், இல்லன்னா இப்படிதான் தள்ளி விடுவேன். வெளியே போட்டி.
என்னக்கா இப்படி ஆயிட்டு? ஏன் சம்மந்திக்காரிய அவங்க மாமியார் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவள?
ஆமா, பின்ன என்ன Chinnaponnu, உன் சம்மந்திகாரி பண்ணின வேலை லேசுப்பட்ட வேலையா? அவ பண்ணின வேலைக்கு அவ மாமியார அவளை வீட்டை விட்டு வெளியே போன்னு தான் சொன்னாவோ. ஆனா அவங்க இருக்க இடத்துல இந்நேரம் நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்க, அவளை வாரியலால சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்து கை காலை முறிச்சு எடுத்து மூஞ்செல்லாம் உடச்சி எடுத்து வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியிருப்பேன். ஆமாக்கா, நீங்க சொல்லுதாங்க சரி, நானா இருந்தாலும் அப்படிதான் பண்ணியிருப்பேன். பரவாயில்ல, அவங்க மாமியாரே வீட்டை விட்டு வெளியே போன்னு தான் வெளியே துரத்துனாவோ.
அக்கா, அவங்க மாமியார் இப்ப வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவோ? இப்ப எங்க வீட்டுக்கு தானே வருவா?
ஆமா, பின்ன வேற எங்க போவா? அதான் உன் மாமியாக்காரி தான் வீட்டுக்கு மவளை கூட்டிட்டு போறதுக்கு ரெடியெல்லாம் நிக்காவோ.
நானும் இவளை எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்க வீட்டுல இருந்து இங்க துரத்துனா இப்ப இங்க இருந்து அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துதாவோ?
வெளியே துரத்துற மாதிரி வேலைய பார்த்தா வெளியே தான் துரத்துவாவோ. பின்ன அவளை வீட்டுக்குள்ள உட்காத்தி வச்சு மீன் கறியும் பிரியாணியுமா செஞ்சு போடுவாவோ. அதானே. அம்மா, நானும் கண்டேன் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு பிள்ளைய நானும் பார்த்ததே இல்லப்பா. நாங்களும் உங்க கூட வந்து அவங்க மாமியார்கிட்ட அசிங்கப்படல செய்தோம்.
நிக்கியா பாறான் கல்லுளி மங்கி.
சும்மா இங்க நின்னுகிட்டே சீனை போட்டுக்கிட்டு இருக்காத, கிளம்புங்க இருந்து முதல்ல. என் வீட்டு வாசல்ல கூட நீ நிக்க கூடாதுடி. இது ஏதோ தெரியாதனமா ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு போய் ஏன்டி இவ்வளவு டென்ஷன் ஆகுதியோ? இடி, உன் மனசாட்சி தொட்டு சொல்லுடி, நீ பண்ணினது சின்ன தப்பாடி. என் வாழ்நாளையே கடைசி நாளால ஆக்க பாத்திருக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிருந்தோம்னா அவ்வளவுதான், இன்னும் 4 பேரை கூட்டிட்டு வந்து என்ன பாடையில தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணிருப்பா. அதான் ஒண்ணும் நடக்கல, அதுக்கு முன்னாடி தான் நீங்க எந்திரிச்சிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்குதியா? ஆமாம்மா, நீங்க உங்க மவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு தானே இருப்பீங்க. உங்க மவளை நீங்க என்னைக்கு குத்தம் சொன்னீங்க? ஆமா, என் மவளை நான் எடுத்தெறிஞ்சு பேசுவேனாக்கும், என் மவளுக்கு நான் தான் சப்போர்ட் பண்ணுவேன். போங்க, அப்ப உங்க மவளை உங்க வீட்ல கூட்டி வச்சு உட்கார வச்சு சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. இங்க பாருடி, இதுக்கு மேல நீ இந்த வாசல் நடைய மிதிச்சேன்னு வச்சுக்க, காலை வெட்டி விடாம பாத்துக்க. இங்க வாடி, நானும் அப்பதே வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னமா உங்களுக்கு தான் பேச தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டே இருக்குதியே. என்னமா நீங்க மண்டைய போட்டுட்டதா நினைச்சு என் மவ அவ கடமையே பண்ணிருக்கா. இப்படியாப்பட்ட பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு நீங்களும் வாய் பேசாதீங்க. வாய மூடுங்க. இனி ஒரு நேரம் என் மவளை பத்தி நீங்க குத்தம் சொன்னீங்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இதே
பேசாம இருடி. இங்க நடக்கப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீதான். என்னது, இந்த பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் சின்ன பொண்ணா? பாத்தியாக்கா, சின்ன பொண்ணுக்கு மாமியார் சின்ன பொண்ணுக்கு மேல எல்லா பழியையும் தூக்கி போடுதாவோ. பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் கமலா, மவளை பத்தி ஒரு குத்தமும் சொல்ல மாட்டாவல்ல.
இதே நான் என்ன தப்பு பண்ணேன்? உங்க மவ போன் பண்ணி சொன்னான்னு தானே உங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா, அப்படியே கூட்டிட்டு வந்துட்டா. என் மவ என் வீட்ல மகாராணி மாதிரி இருந்தா. அவ பாட்டுக்கு உள்ளத தின்னுகிட்டு பேசாம இருந்துட்டு இருந்தா. அவ இப்படி இவ இப்படி என்கிட்ட பிரச்சனை பண்ணுதா அப்படி இப்படின்னு குத்தம் சொல்லி என் மவளை அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சது நீ தானடி. ஏத்தாடி, கிழவிக்கு வாய பாரு. மவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சது தப்பா?
இதே உங்க மவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சது ஒரு குத்தமா? மவளை கட்டி கொடுத்தா மாமியார் வீட்டுல தானே இருக்கணும்.
ஆமா, அப்படியே கருத்து சொல்ல வந்துட்டா. அவ பாட்டுக்கு இருந்துகிட்டு இருந்தா. அவள அங்க இருந்து இங்க துரத்தி விட்டு இப்ப இங்க உள்ளவங்க எல்லாம் பேசபடி ஆக்கி வச்சிருக்க நீ.
இதே உங்க மகா பண்ணின தப்புக்கு இப்ப என்ன எதுக்கு குத்தம் சொல்லுதியா?
ஆமாடி, என் மவ என் வீட்ல இருந்திருந்தா இப்ப இந்த பிரச்சனை வந்திருக்க மாட்டி. உங்க மகா பண்ண குத்தத்துக்கு உங்க மகளை ஏசாம உங்க மருமகளை போட்டு ஏசிக்கிட்டு இருக்குதியே. இங்க பாரு, உன்கிட்ட எனக்கு பேச்சு இல்ல, என் மருமக கிட்ட எனக்கு எப்படி பேசணும்னு தெரியும். பெரியம்மா வாமக்கா. என்ன பெரியம்மா உனக்கு? நான் கேள்விப்பட்டதுல உண்மையா? ஆமாக்கா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தி வந்து வாச்சிருக்கால்ல, அவ வேலைதான் இதெல்லாம். சரியான பைத்தியக்காரியா இருப்பாளா அவ? எவட்டி அவ? என் மவளை பார்த்து பைத்தியக்காரின்னு சொன்னவா? நான் தான் சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ? Chinnaponnu, இந்த பிள்ளை யாரு?
ஏக்கா, அந்த பிள்ளை என் சம்மந்திகாரிக்கு மாப்பிள்ளை இருக்கார்ல, அவருக்கு சித்தி மவளாம்.
ஓ அப்படியா, வெளிநாட்டுல இருந்து ஒரு பிள்ளை வந்திருக்குன்னு சொன்னாவல்ல, அந்த பிள்ளையா இது?
ஆமாக்கா, அந்த பிள்ளைதான்.
ஏ பரிமளம், அன்னைக்கு சென்ட் பாட்டிலு அப்புறம் கோடாலி தைலம்லாம் ஒரு பிள்ளை வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்திருக்குன்னு சொன்னல, அந்த பிள்ளை தான் இதுவா. நமக்கு என்ன கோடாலி தைலம் அப்புறம் சென்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கான அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லலாம். கூறுகட்டவள, கொஞ்சம் பேசாம கெட. இங்க என்ன பிரச்சனை நடந்து கிடக்கு, உனக்கு கோடாலி தைலமும் சென்டும் கேக்காக்கும். ஏ பரிமளம், என்ன என்ன நீ கூறுகட்டவன்னு சொல்லிட்டு இருக்கா? உன் மவ தான் கூறுகட்டவா. இங்க பாரு பொண்ணு கையி, உன்கிட்ட இப்ப எனக்கு பேசுறதுக்கே நேரம் இல்ல. பெரிய இவ கூறுகட்ட பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என்ன பத்தில கூறுகட்டவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? எங்க பெரியம்மாவுக்கு ஒரு பிரச்சனைனா அங்க வீட்ல கேட்கறதுக்கு ஆள் இல்லன்னு நினைச்சிட்டேலோ? நான் இருக்கேன்.
ஏக்கா பாத்தேளா, வாழ்க்கை ஒரு வட்டம். என் சம்மந்திகாரி என்ன பாட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்திட்டு கிடந்தா, இப்ப அவளை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வரணும்ல, வந்துட்டா பாத்தேளாக்கா?
ஆமா Chinnaponnu, பின்ன அவளை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வரணும்ல. இங்க பாருமா, சும்மா வீணா நின்னுகிட்டு பிரச்சனைய பண்ணிட்டு இருக்காத. யாரு பிரச்சனைய பண்ணது? உங்க மவ தான் எங்க வீட்ல வந்து பிரச்சனை பண்ணிருக்கா. அது ஒரு குடும்பம் இருந்தா மாமியார் மருமக பிரச்சனை எல்லாம் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் போட்டு பெருசுபடுத்திட்டு இருக்க கூடாது.
ஏய் அம்மா, தத்துவம் எல்லாரும் கேட்டுக்கிடுங்க.
அப்ப உங்க மகா பண்ணது சின்ன பிரச்சனையா? அதான் என் மக ஏதோ தெரியாதனமா பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கால்ல. ஓஹோ அப்படியா, இதெல்லாம் தெரியாதனமா பண்ணக்கூடிய பிரச்சனையா? கொஞ்சம் இருங்க, இப்ப வாரேன். வெளிநாட்டுல இருந்து தானே வந்திருக்கா, கொஞ்சம் கூட ஒரு டீசென்சியே உனக்கு தெரியல. மைனி, நீங்க டீசென்ட்டா நடந்துக்கிட்டா நான் நானும் டீசெண்டா தான் நடந்துக்கிடுவேன். என்னமோ பரிமளம் அங்க தேர்தல்ல ஜெயிச்சிட்டு வந்த மாதிரில மாலையை போட்டு விட்டுருக்கா. என்ன நின்னுகிட்டே இருக்குதியா? அப்படியே கீழ படுங்க. என்னத்துக்கு எங்க அம்மாவை கீழ தரையில படுக்க சொல்லியா? தரையிலனா ஒரு பெஞ்ச கொண்டுட்டு வரட்டுமா? ஏ வளர்ந்தக்கா, உங்க மாமியார் செத்து போயிட்டாவோன்னு உங்க ஊர்ல உள்ள எல்லார்கிட்டயும் தகவல் சொல்லுங்க. ஏ ஆரஞ்சு மண்டை, நான் எங்கிட்ட செத்து போயிட்டேன்? உயிரோட தானே இருக்கேன். என்ன மைனி முழிச்சுக்கிட்டே இருக்குதியா? நீங்க என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கலையா? உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உயிரோட இருக்கப்பட்ட எங்க அம்மைக்கு மாலையை போட்டு செத்து போயிட்டாவோன்னு தகவல் சொல்ல சொல்லுதா? கேளுடி, இன்னும் என்னென்ன கேள்வி கேட்கணுமோ எல்லாத்தையும் கேளு. என்ன மைனி பெக்க பெக்கன்னு படுத்து கிடக்க கீழ? எந்திரிமா. என்னடி வாங்கின கைய புடிக்க? பின்ன நீ கைய வாங்கி என் கன்னத்துல அறைவா, நான் அதை வாங்கிக்கிட்டு சும்மா நின்னுகிட்டு இருக்கணுமா? இங்க பாரு, ஒண்ணு சொல்லிவிட்டு ஒழுங்கா கேட்டுக்க. ஒழுங்கு மரியாதையா வீட்டை பார்த்து ஓடி இருப்பதுக்க. இதுக்கு மேல இங்க திரும்பி வந்து எங்க பெரியம்மா கிட்ட ஏதாவது வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தா கைய முறிச்சு காலை முறிச்சு காக்கா குதுக்கி போட்டுருவோம் பாத்துக்க.
யாத்தாடி, இவன் நமக்கும் மிச்சமாலாம் இருக்கா?
பாத்தியா Chinnaponnu, உன் சம்மந்திகாரிக்கு சம்மந்திய இந்த மாதிரி பேசணும், அப்பதான் உன் சம்மந்தியெல்லாம் அடக்க முடியும். நீ என்னடான்னா அப்படி சொன்னா இப்படி சொன்னா அவளை பேசாம மாமியா வீட்டுக்கு அனுப்பதிலே தான் குறியே இருந்தா. அவளை பத்தியா வாங்கின கைய புடிச்சு வச்சுக்கிட்டு என்னமா பேச்சு பேசுதான்னு.
ஆமாக்கா, இந்த புள்ள மாதிரி தான் இருக்கணும்.
உங்க அம்மைக்கு நான் மாலை போட்டு படுக்க வச்ச மாதிரி தானே நீ எங்க பெரியம்மாவை மாலை போட்டு படுக்க வச்சிருந்தா? உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமாட்டி. ஒழுங்கா ஓடி போயிருப்பதுக்கு உங்க வீட்டுக்கு. அம்மாக்காரி சொல்லுதாவல்ல, அப்படியே பச்சை புள்ள, ஒண்ணும் தெரியாதுல்ல, வாயில விரல வச்சா கூட இவ கடிக்க மாட்டா. போயாட்டி, இன்னையா இங்கேயே நின்னுகிட்டு இருக்க? உன் வீட்டை பார்த்து போ. மரியாதையா இங்க இருந்து கிளம்பு, இல்லனா உனக்கு உங்க அம்மைக்கும் சேர்ந்து ரெண்டு மாலையா போட்டு அனுப்பிடுவேன் பாத்துக்க.
அக்கா, இந்த புள்ள பேசுறத கேட்டேலா? இது கண்டிப்பா செஞ்சாலும் செஞ்சிரும்.
ஆமா Chinnaponnu, இந்த பிள்ளைகிட்ட பேசுறது எப்படின்னு கத்துக்க, அப்பதான் உன் சம்மந்திகாரிய சமாளிக்க முடியும் உன்னால.
ஆமாக்கா, நீங்க சொல்றதுதான் சரி.
பாத்தியாடி, உன்னால என் மவ கண்ட கண்டவங்க கிட்ட பேசி வாங்க வேண்டியதா இருக்கு. யாரை பார்த்து கண்டவன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இது எங்க பெரியம்மா வீடு, உங்களை விட எனக்கு தான் உரிமை அதிகம், தெரிஞ்சுக்கிடுங்க. எங்க பெரியம்மா உங்க மவ கிட்ட ஒண்ணு வம்புக்கு வரல, உங்க மவ தான் எங்க பெரியம்மாவை கொல்ல பாத்துருக்கா. பாத்தியாடி, உன்னால நான் யார்கிட்டலாம் என்ன பேச்செல்லாம் வாங்க வேண்டியதா இருக்கு. எம்மா, என்ன எதுக்குமா குத்தம் சொல்லிட்டு இருக்கா? ச்சே, உன்னை பெத்ததுக்கு நான் இதுக்கு வாங்கணும், இதுக்கு மேலயும் பேச்சு வாங்கணும் டி. என்னடி முழிச்சுக்கிட்டு நிக்க? என் மவ என் வீட்டுக்கு தான் வருவா, ஆனா நீ என் வீட்டுல இருக்க கூடாது டி. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ.
ஏத்தே, நான் என்ன தப்பு பண்ணினேன்னு என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுதியா?
ஆமா, என் மவளுக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீதான்.
என்னக்கா எங்க மாமியார் இப்படி சொல்லிட்டாங்க, நான் வீட்டை விட்டு வெளியே போகணுமா? ஏக்கா, நானே எங்க அம்மா வீட்டுக்கு ஒரு வாரம் போயிட்டு வரணும்னு நினைச்சேன். இப்போ எங்க மாமியாரே என்ன வீட்டுக்கு அனுப்பி வைக்காவோ.
Chinnaponnu, உனக்கு தட்டு தாம்பாளம்ல வச்சு உங்க அம்மா வீட்டுக்கு ஒண்ணு அனுப்பல உங்க மாமியாரு.
என்னக்கா சொல்லுதியா? நான் எங்க அம்மா வீட்டுல போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம்ல இருக்கேன்.
Chinnaponnu, கமலா சொன்ன மாதிரி எல்லா பழியையும் உங்க மாமியார் உன் மேலதான் தூக்கி போட்டிருக்காவோ, அதனால தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுதாவோ. நீ என்னடான்னா என்னமோ லீவுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வான்னு உங்க மாமியார் சொன்ன மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கா.
ஏக்கா, அப்ப எங்க மாமியார் என்ன வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னா நான் எங்கக்கா போவேன்?
நீ எதுக்கு போகணும் உங்க அம்மா வீட்டுக்கு? என்னடி நீ நான் சொல்லதை கேட்காம அவ ரெண்டு பேர்கிட்ட நின்னு பாடு பேசிக்கிட்டு நிக்கா?
இதே நான் எந்த தப்பும் பண்ணல, நான் என்னத்துக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்?
எம்மா, நடு தெருவுல நின்னுகிட்டு என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கா?
ஆமாடி, உன் மைனிகாரி இனி நம்ம வீட்ல இருக்கவே கூடாது. அவ அம்மா வீட்டுக்கு போகட்டும். எம்மா, என்ன நீ கூறுகட்ட பிள்ளைன்னு சொன்னியே, கூறுகட்ட பிள்ளைய பெத்த கூறுகட்ட அம்மான்னு நீ நிரூபிச்சிட்ட. என்ன பத்தி சொல்லுதா? ஆமா, பின்ன என்னம்மா, நடு தெருவுல நின்னுகிட்டு இருக்கோம், அதுவும் எங்க மாமியார் வீட்டு தெருவுல நின்னுகிட்டு இருக்கோம். இங்க நின்னுகிட்டு மைனிய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா சிரிக்காம பின்ன வேற என்ன செய்ய? இந்த வார்த்தை எங்க மாமியார் சொன்னவ கரெக்ட். அவ வீட்டை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். நீ மைனிய பார்த்து சொன்னேன்னா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுமா. எப்பாடா, மேனகா அன்னைக்குதான் புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கா. ஒத்த வார்த்தை சொன்னாலும் கரெக்டா சொல்லியிருக்கா. ஏடி பேசாம இருட்டி, நான் உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா என்ன கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கா? ஏம்மா, நான் ஒண்ணும் உன்னை கிண்டல் அடிக்கல, நீ சொன்னதை பார்த்தா எனக்கு சிரிப்பா வருதுன்னு தான் சொல்லுவேன். பேசாம இருட்டி, நானே கோபத்துல பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிச்சு எல்லாரும் முன்னாடி மானத்தை வாங்கிறாத. சரிம்மா. ஏம்மா, திரும்பவும் இப்படி நடு ரோட்ல நின்னுகிட்டு மைனியை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லாதம்மா, அப்புறம் திரும்பவும் நான் சிரிச்சிருவேன். இவா ஒருத்தி நேரம் காலம் தெரியாம தான் பேசிக்கிட்டு இருப்பா. பெரியம்மா, இவங்க எல்லாரும் நின்னுகிட்டு இருக்காங்க, சரி, நாம எதுக்கு இந்த வெயில்ல நின்னுகிட்டு இருக்கணும்? வாங்க வீட்டுக்குள்ள போவோம். ஆமா, நாம எதுக்கு இப்படி வெயில்ல நிக்கணும்? வா நாம வீட்டுக்குள்ள போவோம். வந்திருக்கா பாரா, அப்படியே ஊரை திரட்டிக்கிட்டு. மைனிகாரிக்கு மண்டையில மசாலாவே இல்ல. நீங்க வாங்க பெரியம்மா, உங்களுக்கு சில்லுன்னு சர்பத்து போட்டு தரேன். சரி மக்கா, வா போவோம்.
ஏக்கா, இந்த அரை விட்டுக்கிட்டே எல்லாம் நின்னு பேசிக்கிட்டு நிக்க முடியாது. வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
சரி Chinnaponnu. என்னடி சொல்ல சொல்ல கேட்காம எங்கிட்டு கிளம்புதா?
எங்க போகணுமோ அங்க போறேன்.
இங்க இருந்து போகப்பட்ட என் வீட்ல காலடி எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் இருக்கடி உனக்கு. Chinnaponnu, உங்க மாமியார் அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே நிக்கட்டும், நீ பாட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு போவோம். இன்னும் 4 பேர் பார்த்தா ஒன்னா நமக்கு தான் அசிங்கம்.
ஆ சரிக்கா, அப்ப நம்ம போவோம்.
எவ்வளவு திமிரு இவளுக்கு, சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டே இருக்கா. போகட்டும் போகட்டும், நீ வாமக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம். சரிம்மா. என்ன பொண்ணு தாயி, உன் மருமக போயிட்டால, அவ கூட போகலையா? அங்கே நின்னுகிட்டு நிக்க. அதே ஒண்ணுமில்ல பரிமளம், இவ்வளவு தூரம் வந்ததே வந்தோம், அந்த வெளிநாட்டுக்கார பிள்ளைகிட்ட இருந்து ஒரே ஒரு டப்பா கோடாலி தைலத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துருதானே. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? உனக்கு கோடாலி தைலம் வேணுமா? கோடாலி தைலம் அவ கையில ஒரு கோடாரியா வச்சிருக்கா, அத வேணா வாங்கிட்டு வரியா? உன் பல்ல ரெண்டையும் பேத்து எடுக்கிறதுக்கு. என்னது, என் பல்ல ரெண்டையும் பேத்து எடுக்க போறியா? ஆமாடி, பேத்து தான் எடுக்கணும். வந்திருக்கா பாரு என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு என் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ மாமியா கிட்ட சண்டை போடுறதுக்கு இல்லாம அவளுக்கு தேவையானதை மட்டும் வாங்கிட்டு போலான்னு நின்னுட்டு இருக்கா. ஏத்தாடி, பொண்ணு தாய்க்கு மனநிலை இப்ப சரியில்லை. நாம பேசாம மருமக பின்னாடியே போயிருவோம், இல்லன்னா ரெண்டு பல்லையும் பேத்து எடுத்த ஆள் எடுத்து விடுவா. நீ வாமக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம். சரிம்மா. வந்தேன் வந்தேன், மீண்டும் நானே வந்தேன். எங்க வீட்டுக்குள்ளே வலது காலை எடுத்து வைத்து வந்தேன். வந்தேன் வந்தேன், மீண்டும் நானே வந்தேன். என் செல்ல மவளுக்கு என்ன சந்தோஷம். ஆமாம்மா, அம்மா வீட்டுக்கு வந்தாலே சந்தோஷம் தானே. சொர்க்கமே என்றாலும் நம்ம வீட்டை போல வருமா? ச்சே, என் பிள்ளை என் வீட்டுக்கு வந்த உடனே என்ன சந்தோஷமா இருக்கா. என் மவ முகத்துல இந்த சந்தோஷம் எப்பவுமே நீடிச்சிருக்கணும். அப்பாடா, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. எம்மா, நீ ஏசுன உடனே மைனிகாரி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா போலுக்கு. ஆமா, போய் தானே ஆகணும். பின்ன எனக்கு என்ன ஆகானு கோவம் வந்துச்சு தெரியுமா? சின்ன பிள்ளை நீ, ஏதோ தெரியாதனமா ஒரு தப்ப பண்ணி விட்டா. அதுக்குன்னு உன் மாமியார் என்ன ஆகானு கிடந்து தைய தக்கானு குதிச்சுட்டு கிடந்தாவோ. அதுலயும் மஞ்ச முடிக்காரி ஒருத்தி வந்திருக்காள்ல, உன் சம்மந்திகாரின்னு, அவளும் என்ன ஆகானு பேச்சு பேசுனாமா. வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காளாம்ல, வெளிநாட்டுல இருந்து. வாய பாரு அவளுக்கு வாய. இன்னும் கொஞ்ச நேரம் அங்க நின்னு இருந்தா வச்சுக்க, அவ மூஞ்சி பேத்து கைய உடைச்சு அவ கையிலே கொடுத்துட்டு வந்திருப்பான் பாத்துக்க. சரிம்மா, கோவப்படாத, அப்புறம் உனக்கு தான் டென்ஷன் அதிகமாகி பிபி சுகர் எல்லாம் ஏறும். ஆமா, பின்ன என் பிள்ளைய போட்டு அந்த பாடு படுத்தினா உடனே எனக்கு கோவம் வராம என்ன செய்யும்? இந்த வீட்டுக்கு மருமவளா உன் மைனிக்காரி உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும். ஆனா அவ அப்படியே பேசுனா, அதான் எனக்கு கோவம் வந்துச்சு. வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டேன். இனி இந்த நடைக்கவே வரமாட்டாள்ல. சரிம்மா, cool down, cool down, cool down, tension ஆகாதம்மா. அதான் நான் நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டோம்ல. எல்லாருமே சேர்ந்து என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்கல்லம்மா. என்னடி சொல்லுத, எல்லாருமே கூட்டிட்டு வந்தவளா? நான் தானே உன்னை கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். என் செல்லம்மாவா நிம்மதியா இருக்கணும்னு நான் மட்டும் தான் நினைக்கேன், வேற எவ்வளவு நினைக்கலாட்டி. சரி விடுமா, எப்படியா இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல. சரி மக்கா, வெயில்ல அவ்வளவு நேரமா நின்னுட்டு வந்தது ஒரே சடவா இருக்கு பாத்துக்க. நான் கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்குவேன் என்ன? சரிம்மா, நீ போய் நிம்மதியா படுத்து தூங்கு. சே, இவகிட்ட போய் தூங்க போறேன்னு சொல்லிட்டு வாரே, சரியான கூறு கட்டவல்ல. இவ மாமியாருக்கு மாலை போட்டு பொட்டு வச்ச மாதிரி எனக்கும் மாலையை போட்டு படலி ஏத்திரப்படாத. எதுக்கும் இவகிட்ட விளக்கமா சொல்லிட்டு வருவோம், இல்லன்னா நம்ம உயிர் தப்பாது. மக்கா மேனகா, நான் தூங்க தான் போறேன் என்ன? அதான் சொல்லிட்டேன்லம்மா, போய் தூங்கு. அதுக்கு இல்லடி, ஒருவேளை நான் அசந்து தூங்கிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் உங்க மாமியாருக்கு நீ போட்ட மாதிரி அளவெடுத்து வாங்கின மாலையை என் கழுத்துல போட்டப்படாதுல, அதுக்கு தான் சொல்லுதே. என்னம்மா நீ இதுக்கு போய் எல்லாம் பயந்துட்டு கிடக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ போய் நல்லா தூங்கு. நான் மட்டும் உனக்கு என்ன தனியாவா மாலையை போட்டுருவேன், ஊரே கூட்டிட மாட்டேன். இவளை நம்ப முடியாதுப்பா. எதுக்கும் நம்ம தூங்கும் போது நல்லா கொரு கொருன்னு கொரட்டை விட்டுக்கிட்டே தூங்குவோம், அதுதான் நமக்கு பாதுகாப்பு. அப்பாடா, எப்படியோ மாமியா வீட்டுல இருந்து இங்க வந்தாச்சு. அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்கு. என்ன Chinnaponnu, என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
என்னத்தக்கா போட்டு யோசிப்பேன், என் சம்மந்திகாரி கடைசியில இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டாளேன்னு தான் சங்கடமா இருக்கு.
அதெல்லாம் விட்டு தள்ளு Chinnaponnu, அவெல்லாம் என்னைக்கு திருந்திருக்கா, நீ அதை போட்டு மனசுல குழப்பிட்டு கிடக்காத.
எப்படிக்கா நான் மனசுல போட்டு குழப்பாம இருக்க? அவ பண்ணின தப்புக்கு இப்ப கடைசியில நாளா வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கேன்.
சரி Chinnaponnu, எல்லாம் சரியாயிரும், நீ கொஞ்சம் அமைதியா இரு.
நான் பேசாம எங்க அம்மா வீட்டுக்கு போயிட போறேன்க்கா, வேற என்ன செய்ய?
சும்மா இரு Chinnaponnu, நான் சொல்லதை கேளு. உங்க அம்மா வீட்டுக்குலாம் நீ இப்ப கிளம்பாத. ஆமா Chinnaponnu, உங்க மாமியாக்காரி ஏதோ கோவத்துல வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டா உடனே நீ உடனே உங்க அம்மா வீட்டுக்கு போயிருவியா?
பின்ன என்னக்கா செய்ய? நான் நடுத்தருவிலே நிக்க முடியும்?
இப்ப நீ என்ன நடு தெருவுலயே நிக்க, ஏன் வீட்டுல தானே இருக்க?
எத்தனை நேரங்க்கா இப்படி உங்க வீட்லயே இருக்க முடியும்?
இங்க பாரு Chinnaponnu, அவசரப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு எதுவுமே நல்லதா இருக்காது. நான் சொல்லதை கேளு. இப்பெல்லாம் நீ உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம், நீ இங்கேயே இரு.
அக்கா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா. எத்தனை நாளுக்கா உங்க வீட்லயே நான் இருப்பேன்?
சரி, அப்ப உங்க மாமியார் வீட்டுக்கு போ.
எப்படிக்கா வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படிக்கா அந்த வீட்டு வாசல் நடைய மிதிக்க?
சரி, அப்ப நீ ஒரு காரியம் பண்ணு. உங்க வீட்டுக்கு எய்தாப்ல உங்களுக்கு இன்னொரு வீடு இருக்குல்ல?
ஏக்கா, அதை நாங்க வாடகைக்குலாக்கா வச்சிருக்கோம்.
வாடகைக்கு தான். அதான் ஏற்கனவே வாடகைக்கு இருந்தவங்க போன வாரமே காலி பண்ணிட்டு போயிட்டா உள்ள Chinnaponnu. இப்ப வீடு காலியா தானே இருக்கு.
ஆமாக்கா, அந்த வீடு காலியா தான் இருக்கு.
Chinnaponnu, அந்த வீடு வேற பூட்டாம தானே இருக்கு.
ஆமாக்கா, வாடகைக்கு வந்தவங்க தான் அவங்க பூட்டை வச்சுதான் அந்த வீட்டை பூட்டி இருந்தாவோ. காலி பண்ணிட்டு போகும்போது அந்த பூட்டையும் அவங்களே எடுத்துட்டு போயிட்டாவோ.
அப்புறம் என்ன Chinnaponnu, அந்த வீட்ல பாலை காய்ச்சிருவோம்.
என்னக்கா சொல்லுதிய?
ஆமா Chinnaponnu, அந்த வீட்ல உனக்கும் உரிமை இருக்குல்ல. உங்க மாமியாரு உன்னை எதுவுமே சொல்ல முடியாது Chinnaponnu. ஏன்னா அந்த வீட்ல உனக்கும் பங்கு இருக்கு. அந்த வீடு உங்க மாமியார் ஒண்ணு சீதனமா கொண்டுட்டு வரல அவங்க அம்மா வீட்ல இருந்து. அந்த வீடு உன் மாப்பிள்ளையோட தாத்தா பாட்டி வீடு. அதனால அந்த வீட்டுக்கு சொந்தம் கொண்டாடக்கூடிய உரிமை உனக்கும் உன் மாப்பிள்ளைக்கும் நிறைய இருக்கு. ஆமா Chinnaponnu, நீ வேற எங்கேயும் போவாண்டா, எங்க வீட்லயே இருக்கணும்னு கூட நீ கவலைப்படாண்டா. அதான் உனக்குன்னு வீடு இருக்குல்ல, அங்கேயே போய் பால் காய்ச்சி அங்கேயே இருந்துக்க. இங்க பாரு Chinnaponnu, உங்க மாமியார் சொல்லிட்டாவளேன்னு சொல்லிக்கிட்டு நீ பாட்டுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு இப்ப போக கூடாது. அதுவும் உன் மாப்பிள்ளை வேற வேலைக்கு போயிருக்காரு. இந்த சமயம் பார்த்து அவர்கிட்ட எதுவும் சொல்லாம கொள்ளாம நீ போயிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளவுதான், பிரச்சனை பெருசாயிரும். ஆமா Chinnaponnu, அதுக்கு தான் சொல்லணும். பேசாம இந்த வீட்லயே பாலை காய்ச்சி இங்கே குடுத்தனம் பண்ணிக்க. இந்த வீட்ல நீ எதுக்கு இருக்கன்னு உன்னை யாரு கேப்பாவோ?
ஆமாக்கா, நீங்க சொன்ன ஐடியா தான் நல்ல ஐடியா.
ஆமா Chinnaponnu, உங்க மாமியாருக்கு எய்த்த வீட்லயே நீ உட்கார்ந்து வாழ்ந்து காட்டணும். ஐயோ, நம்ம மவளுக்காக அவ பேச்சு கேட்டு நம்ம மருமவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டமேன்னு அவங்க வருத்தப்படணும். ஆமா Chinnaponnu, நல்ல சந்தோஷமா வாழ்ந்து காட்டி அவங்க முகத்துல கரிய பூசணும்.
ஏக்கா, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். அங்க பாருங்க, உங்க மாமியார் எதையோ யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காவோ. நாம பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்போம்னு நினைக்கேன்க்கா. நாம பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் எங்க மாமியார் கிட்ட சொல்லி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கிடுங்க. அப்புறம் உங்க ரெண்டு பேர்கிட்ட தான்க்கா எங்க மாமியார் சண்டைக்கு வருவாவோ.
Chinnaponnu, நீ அதெல்லாம் ஒண்ணு கவலைப்படாத. எங்க மாமியாரு இப்ப என்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பாவோன்னு எனக்கு தான் தெரியும்.
எங்க மாமியார் கிட்ட எப்படி எல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு தானக்கா யோசிச்சுக்கிட்டு இருப்பாவோ.
நீ வேற, உன் சம்மந்திக்காரி அவ மாமியாருக்கு மாலையை போட்டு படுக்க வச்சிருந்தாள்ல, அத பார்த்ததுல இருந்தே எங்க மாமியார் ஒருவித பயத்துலதான் இருப்பாவோ.
என்னக்கா சொல்லுதிய?
ஆமா Chinnaponnu, நம்ம மருமக கிட்ட ஏதாவது நம்ம பிரச்சனை பண்ணுனா அந்த பிள்ளைய மாதிரியே நம்ம மருமகளும் நமக்கு மாலையை போட்டு படுக்க வச்சிருவாளோன்னு பயத்துல இருப்பாவோ.
அப்படியாக்கா சொல்லுதிய?
அதான் நான் தான் அங்க வச்சே எங்க மாமியார பார்த்தனே, கண்ணையும் வாயையும் உருட்டிக்கிட்டேல கிடந்தாவோ பயத்துல. Chinnaponnu, நாங்க சொன்னது எல்லாம் நினைவு இருக்குல்ல?
ஆமாக்கா, நீங்க சொன்னது எல்லாம் எனக்கு ஞாபகத்துல இருக்கு.
இப்ப நீ பிரச்சனையோட உங்க அம்மா வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, அப்புறம் உங்க அம்மா தானே உன்னை பார்த்து வருத்தப்படுவாவோ.
ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி எங்க அம்மா என்ன பார்த்து வருத்தப்பட தான் செய்வாவோ.
அதுக்கு தான் சொல்லுவேன், நீ இங்கே இருந்துக்கன்னு.
ஆ சரிக்கா.
Chinnaponnu, வீடு காலியா இருக்குமே, பாத்திரம் பண்டம் ஒண்ணு இல்லையேன்னு வருத்தப்படாத. என்கிட்ட அடுப்பு 2-3 பாத்திரம்லாம் கிடக்கு, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். என்ன? ஆமா Chinnaponnu, எங்க வீட்லயும் நிறைய பாத்திரம் எல்லாம் சாக்கு மூட்டையில கட்டி மேல போட்டுருக்க பாத்துக்க. அதை எல்லாத்தையும் உனக்கு எடுத்து கொண்டு வந்து தாரேன். பாலை காய்ச்சி நல்லா சாப்பாடு பொங்கி சாப்பிடு. என்ன?
ஆ சரிக்கா.
Chinnaponnu, ஏன் Chinnaponnu?
என்ன?
மேனகா நீயா?
ஆமாண்ணே, நான்
2 நாளைக்கு முன்னாடி தானே மாமியார் வீட்டுக்கு போனா, இப்ப என்னடா இங்க வந்திருக்கா? மேனகா, Chinnaponnu எங்க? நான் வந்ததுல இருந்தே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அணக்கமே இல்ல.
என்ன அது வந்து வந்ததுல இருந்து Chinnaponnu Chinnaponnu தான் கூப்பிட்டுக்கிட்டே கிடக்கான். ஏல, உன் தங்கச்சி வந்திருக்காள, என்னன்னு பாசமா கூப்பிடுதால, எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்கல. வீட்டுக்குள்ள வரும்போதே Chinnaponnu Chinnaponnu தான் கூப்பிட்டுக்கிட்டே வர.
என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க?
பாத்தியாட்டி உங்க அண்ணன் உன் மேல எவ்வளவு பாசமா இருக்காம்னு? வந்ததுல இருந்து பொண்டாட்டியை தானே Chinnaponnu Chinnaponnu கூப்பிட்டுட்டே கிடக்கான். எம்மா பேசாம இருமா, அண்ணனுக்கு மைனி மேல பாசம் அதிகம், அதனாலதான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். ஆமா, இந்த வீட்ல அவனுக்கு பொண்டாட்டிய மட்டும் தானே கண்ணு தெரியும், அம்மா தங்கச்சில இருக்காவோன்னு அவனுக்கு நினைப்பே கிடையாதுல்ல.
ஏமா இப்படி எல்லாம் பேசுனீங்க? Chinnaponnu மத்தியானமே எனக்கு நிறைய நேரம் போன் பண்ணிருக்கா. நான் ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங்ல இருந்ததுனால என்னால போன் அட்டன் பண்ண முடியல. சரி, ஏதோ அவசரத்துக்கு போன் பண்ணிருக்காள, என்ன ஏதுன்னு கேட்கலாமேன்னு தான் Chinnaponnu Chinnaponnu ன்னு கூப்பிட்டுக்கிட்டே வந்தேன்.
பாத்தியாட்டி உன் மைனிக்காரி அங்க உங்க மாமியார் வீட்டுல நடந்தத அப்படியே மாப்பிள்ளை கிட்ட சொல்லலாம்னு போன் பண்ணிருக்கா. ஆமாம்மா, மைனிக்காரியும் சரியான ஆளாதானே இருக்காவோ. பாத்துக்கட்டி, யார் யாரெல்லாம் எப்படி எப்படி இருக்காவோன்னு நீ தான் புரிஞ்சு நடந்துக்கிடணும். யாரையும் நம்பி ஏமாந்து போயிடாத.
ஏம்மா எவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டே இருக்கேன், Chinnaponnu எங்கம்மா?
என்ன மைனி ரூம்ல தானே இருப்பாவோ, போய் பாரு.
ஆ சரி மேனகா.
ஏடி, உன் மைனிக்காரியை தான் வீட்டை விட்டு வெளியே துரத்தியாச்சா, அப்புறம் என்ன பத்தி ரூமுக்குள்ள இருக்கான்னு உங்க அண்ணன் கிட்ட சொல்லுத? பேசாம இருமா. என்னம்மா போ, ஏமாட்டி உங்க அண்ணன் கிட்ட இப்படி போய் சொன்னா? ஏம்மா பேசாம என் கூட வா. ஏடி என்னன்னு சொல்லு. ஏம்மா பேசாம வான்னு சொல்லுதம்ல, என் பின்னாடியே வா.
Chinnaponnu, ஏ Chinnaponnu, மேனகா மைனிங்க ரூம்ல இருக்கான்னு சொன்னா இங்கேயும் Chinnaponnu காணல.
ஏடி என்னத்துக்கு இங்க கூட்டிட்டு வந்த என்னன்னு சொல்லு. ஏம்மா கொஞ்சம் பொறுமை இருமா. என்ன
மேனகா, உங்க மைனிங்க ரூம்ல இருக்கான்னு சொன்னா இங்க ரூம ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு ஆளையே காணலையே.
என்ன ஏப்ரல் ஃபூல்.
என்னது ஏப்ரல் ஃபூலா? இன்னைக்கு ஏப்ரல் 2ஆம் தேதி.
என்ன 2ஆம் தேதினால ஏப்ரல் தானே?
ஆமா, எதுக்கு நீ என்கிட்ட ஏப்ரல் ஃபூல்னு சொன்னா?
என்ன மைனி வீட்லயே இல்ல, நான் ரூம்ல இருக்காவோன்னு போய் சொன்னேன். நீங்க வந்து தேடுனல்ல, அதனால தான் ஏப்ரல் ஃபூல்னு சொன்னேன்.
என்னது Chinnaponnu வீட்டுல இல்லையா? ஏன் வெளியே எங்கேயாவது போயிருக்காளா?
இல்லனே, மைனிய அம்மா வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டா.
ஏமா என்னமாச்சு? எதுக்கு என் பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியே துரத்துனா?